போய் என்ன பண்ணுன்னு தெரியல. என்னம்மா பண்ணுற?
மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா கதவுக்கு.
ம் அது தொட்டு தொட்டு பார்க்குறா.
அத்ததா டிங் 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 டிங்.
போ அடுத்தது ஒரு இடத்துல நிற்க மாட்றானா ஐஸ்னியா? இந்த பக்கம் அந்த பக்கம் நட. ஐஸ் என்னது ஐஸே? காரா?
காரு.
தலை நான் சொரிக்கிறேன். எங்கே போய் வச்சுக்கிட்டா காரு? இது கா விளாட்டு காமிங்கம்மா.
இந்தா. ரிங் ரிங். மம்மி அவ என்ன பண்ண தெரியுமா? வாழை எடுத்து தலையில போட்டுக்கிட்டால, அதான் தலையை தேய்ச்சிக்கிட்டு இருக்கா.
ஆ போகுது, எங்கே போகுது இது? கார் ஓட்டு, உட்காந்து ஓட்டு, உட்காந்து ஓட்டு.
உக்காந்து.
ஆ
நான் இன்னொரு கார் எடுத்துட்டா.
ஆ ஓட்டியா? இன்னொரு கார் உங்கள் அக்கா எடுக்குது. அது எங்கே தூக்கி போட்டுருப்பாங்க. இந்த பேக்குள்ள என்ன இருக்கு பாக்குறியா?
பேக்குல தான் இருந்துச்சு. அம்மா தான் எடுத்து வச்சுச்சு.
இருந்தாரு விடு பிரதனா, விடு பிரதனா. அது ஒரு கார் போதும் அவளுக்கு. அப்புறம் இப்போ என்னென்ன இருக்குன்னு எல்லாம் எடுத்துனோன்றா. மூடி வச்சிரு பிரதனையா, மூடி வச்சிரு, மூடி வச்சிரு. அவ்வளோதான், வச்சிரு. மூடி மூடி மூடி. அவளுக்கு தெரியுமா எதுனா எந்த பொருள்னு தெரிஞ்சு போயிடுது. அப்படியே தூக்கி அடுத்த சைடு தூக்கி போடுறா பாரு. பாரு, அது அது அந் அந்த சிப்பி மூடுன மூணுனபடியே இருக்கட்டும். அவளே திறக்கிறா. அது நபாட்டி பார்த்துட்டாத இப்போ பா எடுத்துன்னு வந்து இப்போ என்கிட்ட பிச்சு தரணும் கேட்பா.
அச்சச்சோ, தப்பு பண்ணிட்டேனே. சவட்டி இருக்குனே எனக்கு தெரியாது மாமி.
சரிம்மா சரிம்மா, அது என்னம்மா? இரு, ஜிப்பி ஓப்பன் பண்ணி எப்போ திறக்குது.
என் தம்பி தான் எடுத்துருப்பானே, வாங்கிட்டு வந்திருப்பானே.
இரும்புல இரு ஏற்கனவே இரும்புல உனக்கு. ஆ எதுக்கு உனக்கு? குடு. ஆமாம், வேணாம் வேணாம் வேணாம், வா. அது வேணாம், வா. கை கை போட்டு. ஆ.